தமிழகத்துல ஒகேனக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய வனப்பகுதியில இருக்கிற மக்களை தமிழக அரசு கட்டாயப்படுத்தி அவங்கள அவங்க வீட்டுல இருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. அவங்க தங்கியிருந்த வீட்டை உடைச்சி அங்கிருந்த பெண்கள் குழந்தைங்கன்னு யார் என்னன்னு பார்க்காம அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளவு கஷ்டமா இருந்தது, பார்க்கறதுக்கே அவ்வளவு பாவமா இருக்கு. இத மாதிரியான செயல்களால திமுகவுக்கு தான் மேலும் மேலும் கெட்ட பேரு வரப்போகுது. உண்மையாலேங்க அவங்களுக்கு இத மாதிரியான செயல்களால தான் கெட்ட பேரு வரப்போகுது. இந்த ஒரு நிகழ்வுக்கு எதிராக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகத்துல இல்லீகலா வங்கதேசத்துல இருந்து வந்த சில பேர் தங்கியிருந்திருக்கானுங்க. அதுவும் ரொம்ப வருஷம் தங்கியிருக்கானுங்க. நம்ம மக்களுக்கு சேர வேண்டிய சலுகைகளை கூட அவனுங்க அனுபவிச்சிருக்கானுங்க. இதுக்குதான் என்ஆர்சி எவ்வளவு முக்கியம்னுட்டு தொடர்ந்து எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. தமிழகத்துல அவனுங்க எங்க எவ்வளவு வருஷம் தங்கியிருக்கானுங்க அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையுமே நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட், கத்தி போய் கூட வந்தது டும் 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 டும், கூட போய் மாம்பழம் வந்தது டும் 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 அப்படிங்கிற ஒரு குரங்கு கதையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி பப்புஜி போய் சாம் பிட்ரோடா வந்தாரு டும் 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 டும், சாம் போய் மணிசங்கர் ஐயர் வந்திருக்காரு டும் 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 அப்படின்ற மாதிரிதான் நாம இப்போ சொல்லணும். என்ன புரியலையா? வாய்ங்க வாய், இந்த வாய் தான் இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு மிகப்பெரிய எதிரியே. இந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்டதையும் பேசி எப்ப பார்த்தாலும் வம்புலயே போய் இவங்க மாட்டிக்கிறாங்க. அத மாதிரிதான் இந்த மணிசங்கர் ஐயர் அவர்கள் சமீபத்துல ஒரு விவகாரத்தை பற்றி பேசியிருக்காரு. பெரிய சிக்கலிலும் சிக்கியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சூர்யா நடிச்ச ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு குப்பை படத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த குப்பை படத்தை நீங்க பார்க்கலனாலும் அந்த குப்பை படத்தை சுத்தி நடந்த நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படம் வந்த புதுசுல யார் யாரு எப்படி எப்படிலாம் உருட்டி அந்த படத்துக்கு முட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த படத்துல பார்த்திருந்தீங்கன்னா ஒரு சமூக மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அப்புறம் லாக்அப் மரணங்கள், ஜாதிய ரீதியிலான தாக்குதல்கள், அடக்குமுறைகள், இத மாதிரி பல பிரான்ச்சஸ் அந்த படத்துல இருக்கும். கேவலம் ஒரு படத்துல வந்த விஷயங்களுக்காக அப்போ நிறைய உத்தமர்கள் பயங்கரமா பொங்குனாங்க. ஆனா தமிழகத்துல சமீப காலமா நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, செய்திகளை கூட தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது குறித்து அந்த உத்தமர்கள் ஏதாச்சும் பொங்குனாங்களானா கிடையாது. முக்கியமா இந்த ஜால்ரா போடக்கூடிய தமிழ் திரையுலக பிரபலங்கள் பொங்குறாங்களானா சுத்தமா கிடையாது. இப்ப உங்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு நான் காட்ட போறேன், தயவுசெய்து இதை கொஞ்சம் பாருங்க. ஒகேனக்கல் அருகே வனப்பகுதியில் குடியிருக்கும் பூர்வ குடிகள் வெளியேற்றம், வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள வனத்துறையினர். வீட்டை உடைத்து பெண்கள் குழந்தைகளை வெளியேற்றிய வனத்துறை அதிகாரிகள். இந்த சம்பவம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ திமுகவையும் பயங்கரமா சாடி இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த ஒரு பதிவு நான் உங்களுக்கு இங்க சைட்ல போற, தயவுசெய்து பாருங்க.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒகேனக்கல் வனப்பகுதி பூர்வக்குடி மக்களை தமிழக வனத்துறையினர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றம் செய்தியும் காணொலிகளும் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பூர்வக்குடி மக்களின் உடைமைகளை தூக்கி எறிந்தும் கூரையை பிரித்து எறிந்தும் பெண்கள் குழந்தைகளை என்று கூட பாராமல் பலவந்தமாக வெளியேற்றியிருக்கின்றனர். மக்களின் பணத்தை ஊழல் செய்து கொள்ளையடிப்பவர்களையும் கள்ளச்சாராயம் போதைப் பொருள் கடத்துபவர்களையும் கண்டு கொள்ளாத திமுக அரசு ஏழை எளிய மக்களின் மீது மட்டும் தங்கள் அதிகாரத்தை காட்டி மிரட்டி வருகிறது. வனப்பகுதி பூர்வக்குடி மக்களுக்கானது. அவர்களுக்கு முறையான வீட்டு வசதி ஏற்படுத்தி கொடுக்காமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அகற்றும் திமுக அரசின் இந்த அடக்குமுறைக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அவரு அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஆன் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ இங்க சைட்ல போற, நீங்களும் பாருங்க. அந்த வீடியோ பாக்குறதுக்கே உண்மையிலேயே அவ்வளவு கஷ்டமா இருந்ததுங்க. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க. இது மாதிரி கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. எந்த சமூக போராளியாச்சும் வாயை திறந்தானா? இல்ல. இந்த திரைத்துறை பிரபலங்கள் எவனாச்சும் வாயை திறந்து கண்டனத்தை பதிவு செஞ்சானா? இல்ல. ஒரு குப்பை படத்துல காட்டின விஷயங்களுக்கெல்லாம் பொங்குன உத்தம சீலர்கள் உண்மையாலேயே இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுக்கு எவனாச்சும் கருத்து சொன்னானா? அவனுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சானா? இல்ல. மக்கள் போராளின்னு தனக்குத்தானே பட்ட பேர் வச்சுக்கிட்டு போதைப் பொருள் கடத்துற கும்பல் கூட பிசினஸ் பண்ணிட்டு இருந்த இந்த ஆடு அமீர் சுல்தான் இது குறித்து ஏதாச்சும் வாயை திறந்து பேசினானா? இல்ல. ஒரு வார்த்தை கூட பேசல. இந்த கம்யூனிஸ்டுகள் எங்க போனாங்க? இது குறித்து ஏதாச்சும் பேசுறாங்களா? இல்ல. இவங்களா எங்க போனாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியல. வனப்பகுதியில குடியிருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள் இப்படி கட்டாயப்படுத்தி வெளியேற்றம் செய்யறாங்க. அதுவும் பெண்கள் குழந்தைகள்னு பார்க்காம இத மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டை இத மாதிரி உடைச்சி தள்ளுறாங்க. இது குறித்து யாராச்சும் கண்டனத்தை பதிவு செய்யறாங்களா?
இல்ல, ஒருத்தரும் பதிவு செய்யல. சப்ப மேட்ருங்க புர்கா. அந்த புர்கா விவகாரத்திற்கு இங்க இருக்கிறவனுங்களா எப்படிலாம் பொங்குனாங்க, என்னென்னலாம் கருத்து சொன்னாங்க, இந்த இந்திய நாடு, இந்த இந்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி எல்லாம் பேசினாங்க. இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இது குறித்து வாயை திறக்கிறாங்களா? சீமான் அவர்கள்லாம் எங்க போனாரு? தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தை குறித்து பதிவு போட்டதுக்கு அப்புறமா இந்த செய்தியானது நேஷனல் வைடு பரவ ஆரம்பிச்சது. அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த பதிவுக்கு கீழே வந்த ஒரு 2 கமெண்ட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த விவகாரத்துக்கு போயிடலாம். சோ ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு கமெண்ட் பாருங்க. சர்வாதிகாரம் என்றால் என்ன? திருவண்ணாமலையில் நில உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு போடுவது, தர்மபுரியில் பூர்வ குடிகளின் உடைமைகளை அழித்து அவர்கள் வசிக்கும் பகுதியில் இருந்து விரட்டி அடிப்பது. சர்வாதிகாரம்னா இதுதான் சர்வாதிகாரம் அப்படி மாதிரி சொல்றாங்க. அடுத்ததாக ஒரு இமேஜ் ஒண்ணு போட்டிருந்தாரு, இதுதாண்டா திமுக அப்படின்னு போட்டுட்டு, திமுகவுடைய சின்னம் உங்களுக்கே தெரியும், உதயசூரியன். அதுல அந்த கதிர்கள்லாம் வரும் பாத்தீங்களா, சூரிய கதிர்கள். அதுல ஒன்னொன்னுத்துலயே ஒன்னொன்னு போட்டிருக்காங்க. வழிப்பறி, பிராத்தல், அபகரிப்பு, திருட்டு, மோசடி, ஏமாற்று, சூது, மது, போதை, கடத்தல், கொள்ளை, பொய், லஞ்சம், ஊழல் சொல்லிட்டு இது மாதிரி எல்லாம் போட்டுட்டு திமுகவிற்கு எதிரான கமெண்ட்டுகளை நிறைய பேர் போட்டுட்டு வராங்க. இந்த விவகாரத்துல ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த விஷயம் குறித்து ஊடகங்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணாமலர்கள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்கன்னா பெருசா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா தமிழக ஊடகங்கள் இதை பதிவு செஞ்சதுனால நிறைய பேர் இந்த விவகாரம் குறித்து இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க, இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த டிபேட்லாம் பண்ணுவாங்க, மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க. நம்முடைய தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த விவகாரத்தை குறித்து நீங்க போட்டுட்டாங்களா, நாளைக்கு இதை பத்தி எல்லாம் போட மாட்டாங்க. வேற செய்தி ஏதாச்சும் வந்துன்னா அது குறித்து போட ஆரம்பிச்சிருவாங்க, அது குறித்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க வேணா பாருங்க. இது மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய செயல்களால திமுகவுக்கு தான் மேலும் மேலும் கெட்ட பேரு வரப்போகுது. ஆல்ரெடி திமுகவுடைய பேரானது பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு. இத மாதிரியான செயல்களால இன்னும் அவங்களோட பெயரானது டேமேஜ் தான் ஆகும். ஆனாலும் இது மாதிரியான செயல்களை ஏன் அவங்க அலோ பண்றாங்கன்னு தான் தெரியல. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. நம்ம நாட்டுக்குள்ள வங்கதேசத்தை சேர்ந்தவனுங்க இல்லீகலா நம்ம நாட்டுக்குள்ள வந்திருக்காங்க. தமிழகத்திலே பல வருஷமா தங்கியிருக்கானுங்க. இவனுங்க போலி ஆதாரங்கள் மூலமா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்ல ரெடி பண்ணி இந்தியர்களாகவே வாழ்ந்திருக்கானுங்க. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, நாம நம்முடைய வரி பணத்தை இந்த அரசாங்கத்துக்காக கொடுக்குறோம். அந்த வரி பணத்தை வச்சு அரசாங்கமானது நமக்கு தேவையான சலுகைகள் எல்லாத்தையுமே அவங்க செய்யறாங்க, நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யறாங்க. அதை கூட இந்த மாதிரியான ஆட்கள் இந்த இல்லீகலா உள்ள வந்தானுங்க பாத்தீங்களா, அவனுங்க தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த சைட்ல உங்களுக்கு அந்த நியூஸை போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்க.
மேட்டுப்பாளையம் அருகே சட்டவிரோதமாக தங்கியிருந்து பணிபுரிந்து வந்த இரு வங்கதேச இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கோவை மாவட்டம் அன்னனூர் பகுதியில் வங்கதேசத்தை சேர்ந்த சிலர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் அன்னனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தொழில் நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்புகளில் சோதனை நடத்தினர். அப்போது மாணிக்கம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் முகமது அர்ஜு, போலஸ் பர்மன் ஆகியோர் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக இந்தியாவில் தங்கியிருப்பதும் தெரியவந்தது. குறிப்பாக முகமது அர்ஜு 2012 முதல் தமிழ்நாட்டில் இருப்பதும் அவர் ஆதார், பான் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை பெற்றிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து இருவர் மீதும் பாஸ்போர்ட் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர்.
இதுல முகமது அர்ஜு அப்படிங்கிறவன் 2012ல இருந்து தமிழகத்துல இருக்கானா, அவன்கிட்ட பேன் கார்டு, ஆதார் கார்டு இது மாதிரியான நம்மளுடைய கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவன் வச்சிருக்கான். எல்லாத்தையுமே இவன் போலி ஆவணங்கள் மூலமா வாங்கியிருக்கான். பாருங்க, இல்லீகலா இந்த நாட்டுக்குள்ள வந்தவன் கையில கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பேன் கார்டு, ஆதார் கார்டு இது எல்லாத்தையுமே வச்சிருக்கான். இது மாதிரியான விஷயங்களை அவனுக்கு செஞ்சு கொடுத்தது யாரு, அவனை உள்ள கொண்டு வரதுக்கு உதவி பண்ணது யாரு, இது மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய தமிழக காவல்துறை கண்டிப்பா கண்டுபிடிச்சு அவனுங்களையும் பாத்தீங்கன்னா உள்ள தள்ளணும். அதுக்கு என்ன தண்டனையோ அதை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். மக்களுக்கு இப்போவாச்சும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதனால என்ஆர்சி அவசியம்னு பாஜக காரங்க தொடர்ந்து சொல்றாங்கன்னுட்டு. இத மாதிரி ஏகப்பட்ட பரதேசிகள் இல்லீகலா இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்கானுங்க. நிறைய இடங்கள்ல இவனுங்க இருக்கானுங்க. நம்முடைய தமிழக காவல்துறையை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணுங்க. தகவல் வந்த உடனே எவ்வளவு துரிதமா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க பாத்தீங்களா? சல்யூட் சார், உண்மையாலேயே உங்களை நாங்க பாராட்டியே ஆகணும். நம்முடைய சேனல் சார்பாக நீங்களும் அவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. அடுத்ததாக இந்த காங்கிரஸ்ல நடக்கக்கூடிய தொடர் காமெடிகளை குறித்து தான் பார்க்க போறோம். நம்முடைய பப்புஜி அவர்கள் எப்ப பார்த்தாலும் லூஸ் டாக் விட்டு வம்புல மாட்டிப்பாரு. அதனாலேயே அவரு கொஞ்ச நாள் எம்பியா இல்லாம இருந்தாரு. அதுக்கப்புறமா கெஞ்சி கூத்தாடி மறுபடியும் எம்பி ஆனாரு. அதே மாதிரி நம்ம பப்புஜி அவருடைய குருவான ஆஸ்தான குருவான இந்த சாம் பெட்ரோடா இதே மாதிரி லூஸ் டாக் விட்டு, இல்ல லூஸ் டாக் எல்லாம் கிடையாது, அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா பல வருஷமா அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரு சமீபத்துல பேசின விஷயங்கள் எல்லாமே சர்ச்சையானதுனால பாவம் அவருடைய பதவியை கூட ராஜினாமா பண்ணிட்டு இப்ப அவரு அமைதியா உட்கார்ந்துங்கிறாரு. திரு சாம் பெட்ரோடா அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா இந்த சங்கிகள் ஐயோ என்டர்டைன்மெண்ட் மிஸ் ஆயிடுச்சு, இவர் இது மாதிரிலாம் போயிட்டாருன்னா நமக்கு என்டர்டைன்மெண்ட் இதுக்கு அப்புறமா யார் கொடுப்பா அப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இரு ராசா நான் இருக்கேன், நான் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட்டா வாரி வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி மணிசங்கர் ஐயர் இருக்கார் இல்லையா, அவரு இப்போ அது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த மணிசங்கர் ஐயர் இருக்கார் இல்லையா, இவரு இன்னைக்கு நேத்துல இது மாதிரிலாம் பண்றது கிடையாதுங்க. அவரு பல வருஷமாவே இப்படிதான் எப்ப பார்த்தாலும் சர்ச்சையிலேயே சிக்கின்னு இருப்பாரு. இப்ப இந்த மனுஷன் என்னத்தை புதுசா சொல்லியிருக்காருன்னா இதுதான், அணுகுண்டு வீசிடுவாங்க, மணிசங்கர் ஐயர் கருத்தால் சர்ச்சை. பாகிஸ்தானுக்கு உரிய மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் நம் மீது அணுகுண்டு வீசி விடுவார்கள், முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் ஐயர் கருத்தால் சர்ச்சை. சோத்துக்கு சிங்கடிக்கிற இந்த பாகிஸ்தான் பரதேசிகள் இந்தியா மீது அணுகுண்டு வீசுவாங்கன்னா இந்தியா அதை பார்த்துட்டு சும்மாவா இருக்கும்? இந்தியா இப்போ எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா இந்த பாகிஸ்தான்காரங்களுக்கு தெரியும். பாகிஸ்தான் இது மாதிரிலாம் பண்ணும்போது இந்தியா என்ன பூ பறிச்சுட்டு இருப்பாங்களா சொல்லுங்க? பாகிஸ்தான் இது மாதிரி பண்ணும்போது இந்தியா என்ன சும்மா இருப்பாங்களா? மோடிஜி அவர்களை குறித்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா மனுஷன் அந்த நாட்டுக்குள்ள இறங்கி சம்பவம் பண்ணிட்டு வருவாரு. அப்படி இருக்கும்பொழுது இந்த மணிசங்கர் ஐயர் பாருங்க எப்படி பயம் காட்டுறாரு. அதுவும் பாகிஸ்தான்காரங்க இந்தியா மேல அணுகுண்டு வீசுவாங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி பயத்தை காட்டுறாரு பாருங்க. இது மாதிரிலாம் இவர் பயத்தை காட்டினா ஐயோ பயமா இருக்குது, நாங்க பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இந்தியா சொல்லிட்டு போயிடுமா? இறங்கி அடிக்கும் இந்தியா. மணிசங்கர் ஐயர் இருக்கார் இல்லையா, இவர் பேசினதை கொஞ்சம் நீங்களும் பாருங்க. அந்த வீடியோவே உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதையும் நீங்க கொஞ்சம் பாருங்க.
कि वो भी एक सॉवरेन मुल्क है और कि उनकी भी इज्जत है, और उस इज्जत को कायम रखते हुए आप उनसे जितनी कड़ी बात करना चाहते हो करो, लेकिन बात तो करो।
हाँ।
बंदूक को लेकर आप घूम रहे हो और उससे क्या हल मिला? कुछ नहीं, तनाव बढ़ते जाता है।
ओके।
और कोई भी पागल वहां आ जाए तो क्या होगा देश का?
हम्म।
उनके एटम बॉम्ब है।
हाँ <laughs> ये भी है।
हाँ, हमारे पास है, लेकिन किसी पागल ने हमारे बम को लाहौर स्टेशन में फूटा तो 8 सेकंड के, 8 पल के अंदर उसकी जो रेडियो एक्टिविटी है वो अमृतसर पहुंचेगी।
ये भी है, इतना पास में हम।
तो ऐसे बम वगैरह रखकर आप उसको इस्तेमाल करने का रोको, लेकिन यदि आपने उनसे बात की, उनको इज्जत अफजाया, तो तभी जाकर वो अपने बम के बारे में नहीं सोचेंगे। लेकिन आपको उनको ठुकरा दिया और बच्चे जैसे कुट्टी कहते रहे, तो कोई पागल वहां आ जाए, वो बम निकाल ले और फिर क्या होगा? तो हमें समझना चाहिए कि दुनिया का विश्वगुरु बनना हो तो ये ज़रूरी है दिखाने के लिए कि जितना भी तीव्र हो हमारा समस्या पाकिस्तान के साथ, उसका हल निकालने के लिए हम मेहनत कर रहे हैं।
ओके।
पिछले 10 साल से सारा मेहनत बंद है।
मस्कुलर पॉलिसी काम नहीं करेगी।
<laughs> मस्कुलर पॉलिसी, यदि आपके मसल्स हों और उनके मसल्स ना हों, मैंने अभी आपको बता दिया है वो जो हकीकत हम सबको पता है कि मसल्स उनके कहूटा में पड़े हुए हैं और कहीं गलत फहमी फैल जाए तो तब दिक्कत में पड़ेंगे।
ये भी है।
இவங்கள மாதிரியான ஆட்கள் தான் இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு காங்கிரஸ் வரணும், காங்கிரஸ் வந்தாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பெணாத்திட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி தொடர்ந்து பாகிஸ்தானை நாம அவமானப்படுத்தோம்னா உரிய மரியாதையெல்லாம் நம்ம கொடுக்கலாம்னா அதை பாக்குற பாகிஸ்தான் கூட ஒரு சில பைத்தியக்காரனுங்க லாகூர்ல இதை மாதிரி பாம்பை செட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அது கொஞ்ச நேரத்திலேயே அமிர்தசர் வரும். அங்க வந்து இது மாதிரி ஏதாச்சும் விடிஞ்சதுன்னா என்ன பண்ணுவீங்க, அவங்க இது மாதிரி போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அதுக்கு அந்த நெறியாளரும் சொல்றாரு, ஏன் எங்க கிட்ட இல்லையா, நம்ம கிட்டயும் இருக்குது தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உங்ககிட்ட இருக்குது, ஆனா அங்க இருக்கிறவனுங்க பைத்தியக்காரனுங்க இது மாதிரி ஏதாச்சும் கோவப்பட்டு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு உரிய மரியாதை நம்ம கொடுத்துதானே ஆகணும் இப்படி மாதிரிலாம் சொல்றாரு.
பாகிஸ்தானுக்கு எதுக்கு இவரு வக்காலத்து வாங்குறாருன்னு தெரியல. பாகிஸ்தான்ல ஒரு நாடு, அவனுங்களுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மரியாதை கொடுக்கணும்னு எனக்கும் தெரியல. திரு மணிசங்கர் ஐயர் இருக்கார் இல்லையா, இவரு எப்ப பார்த்தாலும் இது மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பேசி பயங்கரமா மாட்டுவாரு. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை நீச்சுன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா, நீச்சுன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த ஊடகவாதிகளை நான் அடிப்பேன் சொல்லி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு, ஆக்ஷன்லாம் கூட காமிச்சிருக்காரு. அப்புறம் நம்ம நாட்டினுடைய வரலாறுகளை தப்பு தப்பா எப்ப பார்த்தாலும் பேசி வம்புலியே மாட்டுவாரு. இப்போ இத மாதிரியான விஷயத்த சொல்லி பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்கி இப்போ ஒரு புதிய சர்ச்சையில சிக்கியிருக்காரு. பப்புஜி அவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா இல்ல, இந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படிதாங்க இருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோடய முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள், அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு. என்ன மாதிரியான நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் அலுவலகம் தலைமை செயலகத்திற்கு செல்லக்கூடாது, மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக கருத்து தெரிவிக்க கூடாது, வழக்கில் தொடர்புடையவர்களை சந்திக்க கூடாது, இடைக்கால ஜாமீன் தொகையாக 50,000 செலுத்த வேண்டும். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றம் நிபந்தனைகளை விதித்துள்ளது. தொடப்பக்கட்ட கட்சியினுடைய முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில இருந்தாரு. அவர் இந்த பெயிலுக்காக ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அவருக்கு கண்டிஷன் பெயிலானது கிடைச்சிருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் கார்டு ஒன்று போடுறேன், இதே விஷயம் தான், அதையும் பாருங்க. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, யார்கிட்ட போய் சொல்றது? திரும்ப வந்துட்டேன்னு யார்கிட்ட போய் சொல்றது? நான் உங்களிடம் உறுதியளித்தது போல திரும்ப உங்கள் ஆசீர்வாதத்துக்கு நன்றி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நன்றி, சர்வாதிகாரத்திடமிருந்து நாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும். திகார் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் காரில் நின்றபடி தொண்டர்கள் மத்தியில் உரை. ஏதோ இவரு இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிட்டு உள்ள போன மாதிரி என்ன பேச்சு பேசுறாரு பாருங்க. போனது இந்த லிக்கர் ஸ்கேம்ல உள்ள போயிட்டு வெயில்ல வெளியே வந்துட்டு என்ன பேச்சு பேசுறாரு பாத்தீங்களா? இந்த செய்திக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. இப்ப நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சிக்கியிருந்தாரோ, என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லி அவர் பெயில் கேட்டிருந்தாரோ, அதே மாதிரிதான் சோரன் சமீபத்துல கைது செய்யப்பட்டார் இல்லையா, அவரும் இது மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அவருக்கு பெயில் கிடைக்கல, அவருக்கு அந்த பெயில் கிடைக்கல. ஆனா இவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு. அண்ட் ஆல்சோ நம்முடைய முன்னாள் இலாகா இலாகா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் பெயிலுக்காக ரொம்ப நாளா கஷ்டப்படுறாரு. பல மாசமா அவர் சிறையில தான் இருக்காரு. அவருக்கு பெயில் கிடைக்கல. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி அவங்களுடைய வைத்தறிச்சல்களை நிறைய பேர் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. 2 மனைவி இருந்தால் 2 லட்சம், காங்கிரஸ் வேட்பாளர் சர்ச்சை பேச்சு, நடவடிக்கை கோரும் பாஜக. நான் முன்னாடியே சொன்ன பாத்தீங்களா, இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு அவங்களுடைய வாய் தான் எதிரின்னு. அவங்களுடைய வாய் தாங்க முதல் எதிரி, அப்புறமா தான் இந்த பாஜக, RSS இவங்க எல்லாருமே அவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இது மாதிரி பயங்கரமா லூஸ் டாக்க விட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சிக்கிக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் உடைய வேட்பாளர் இதை மாதிரி பேசி சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அவர் பேசின அந்த ஒரு வீடியோ அதையும் போடுறேன் பாருங்க.
और कांग्रेस सरकार आते ही हमारा जो घोषणा पत्र है, हर महिला को 1-1 लाख रुपया उसके खाते में जमा होगा। एक एक लाख सभी घर की महिलाओं का।
ये मालूम है कि नहीं? अब जिसकी दो पत्नी तो दो लोग जाएगा उसमें।
அதாவது காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்க இல்லையா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் 1 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு சொல்லிட்டு சம்திங் ஏதோ சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லிட்டு உங்க வீட்டுல 2 மனைவிகள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதை பார்த்து காண்டான பாஜக காரங்க அப்புறம் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே இதை மாதிரிலாம் ரொம்ப மோசமா கீழ்த்தரமா பேசின இந்த நபர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. 2 மனைவி இருந்ததுன்னா 2 லட்ச ரூபாய் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராரு. எங்கிருந்து தான் இப்படி எல்லாம் இவங்க பேசுறாங்கன்னு தெரியலங்க. கடைசியாக நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக் சங்கர் விவகாரம் குறித்து தான் பார்க்க போறோம். தினம் தினம் புது புது விஷயமானது வந்துட்டே இருக்கு. இதை பாருங்க. சவுக்கு சங்கர் வீட்டில் கஞ்சா சீல் வைப்பு. சென்னை மதுரவாயலில் உள்ள சவுக்கு சங்கர் வீட்டிற்கு சீல். 10 மணி நேர சோதனைக்கு பிறகு அதிகாரிகள் நடவடிக்கை. ரூபாய் 2 லட்ச பணம், கஞ்சா, லேப்டாப் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் பறிமுதல். டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் நிலைமையை நினைச்சா உண்மையிலே ரொம்ப பாவமா இருக்கு. என்ன பண்றது, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். எப்படி காங்கிரஸ்காரங்க அவங்கள வாயால கேடுறாங்களோ அதே மாதிரி இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ஆணவத்தால வந்த வார்த்தைகளால எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்புறம் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு எதிராக நிறைய பெண்கள் கையில தொடம்பக்கட்ட இந்த செருப்பு இது மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அவன் வந்தா அவன் மேல தூக்கி போடணும் அப்படிங்கிறதுக்காக காசு கொடுத்து கூட்டிட்டு வந்ததா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்களே, செய்தியிலேயே வந்திருந்தது. அதே மாதிரி இப்ப என்ன ஆயிருக்கு, ஒரு ஆம்புலன்ஸ் ஒண்ணு வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸ்ல நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பாட்டி என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி உருண்டு புரண்டு பயங்கரமா டிராமா எல்லாம் போட்டிருக்காங்க. பாட்டி, உனக்கு கொடுத்த 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு என்ன நடிக்கணுமோ அப்படி நடிக்கணும். ஏதோ 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபாய் கொடுத்த மாதிரி கொடுத்த காசுக்கு மேல இப்படி நடிக்கிற, இது எல்லாமே பார்க்கும்போது ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. பட் அதுக்கு உள்ள போய் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பண்ண விஷயங்கள் அப்படி கொஞ்சம் கூட மரியாதை தராம அவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கான். அதனாலதான் அவன் இந்த பாடுபடுறான். அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.